எப்படியாகிலும் நான் அவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம நேரத்தை கொடுக்க மாட்டோம், நம்ம பணத்தை கொடுக்க மாட்டோம், நம்ம கிரயம் செலுத்த மாட்டோம். பிறகு எப்படி இயேசு தன்னை நமக்கு வெளிப்படுத்த முடியும்? அல்லேலூயா. இது நிறைய ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் புருஷனுக்கு தெரியாது. உப்பு இல்லை, புளி இல்லை, பூண்டு இல்லை, வெங்காயம் இல்லைன்னு மனைவி எப்போ பாரு என்ன பண்ணுவாங்க? பாட்டு பாட்டு இருப்பாங்க. ஏன்னா தெரில அப்படின்னு கேட்டால் அவர் வீடே தங்க மாட்டார், வீடே தங்க மாட்டார். வேலையிலேருந்து வந்தால் கூட வீட்டுக்கு வர மாட்டார், வந்து தூங்குற நேரத்துக்கு வருவார். பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டோம், பொண்டாட்டி தூங்கிட்டோம், அதுக்கப்புறம் வருவார். குடும்பத்தை பற்றியே தெரியாது. ஆனால் அவருக்கு பேர் என்ன? என்னங்க பேரு? குடும்ப தலைவர். ஆனா குடும்பத்தை பத்தி அவருக்கு தெரியாது. நாம இயேசுவின் பிள்ளைகள். பக்கத்துக்கு இருக்கிறவங்க பார்த்து, நம்ம இயேசுவின் பிள்ளைகள், அவரை பத்தி எதனா தெரியுமா? அப்ப தெரிஞ்சுக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? இல்லை லேலுயா, இன்னும் அறிகிற அறிவை எனக்கு தாங்கப்பா. நம்ம ஜபமே அதுவா மாறணும். நம்ம ஜபம் என்னவா மாறணும்? ஆண்டவரே உம்மை அறியணும்பா, நீங்க யாருப்பா? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நம்மேல் அன்பு வைத்து நமக்காக ஜீவனை கொடுக்கும்படியாக தன்னைத்தானே கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுத்து அடிமையின் ரூபம் எடுத்தார்னு வேதம் சொல்லுகிறது. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாறி. அதை நீங்க வாசித்து பார்க்கும்போது அவருடைய அன்பு தெரியும், அவருடைய கீழ்ப்படிதல் தெரியும், தேவ சித்த பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றின காரியம் நமக்கு தெரியும். அதை தேட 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 ஆராய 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 நமக்கு உலகமே பெருசாக தெரியாது. இருக்க வாலிப தம்பிங்களை உங்களுக்கு நல்லா புரியுதா? நம்ம செல்போன் இருக்குதுல்ல, செல்போனு அது உள்ளே போனோம்னா டைம் எவ்வளோ டைம் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் இருக்குது, நீங்கள்லாம் செல்போனெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல போல இருக்குது. யூஸ் பண்ணுறவங்க அதை எடுத்து பார்த்தோம்னா அப்படி போ போனோம்னா ஒன்று இன்னொன்று இன்னொன்று தள்ளிட்டே இருக்கிறேன்ல, பார்த்தா இங்கே இங்கே தொடங்குந்து கீழ்மொணூர் தொடங்குந்து அப்படியே அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருக்குது. நேரம் துண்ணு போய் நேரம் போயிடுச்சு, சிந்தை போயிடுச்சு, மனசு போயிடுச்சு, கண்ணும் போயிடு போகுது சில பேருக்கு சீக்கிரத்தில் எல்லாம் போயிடுச்சு. ஆனால் எல்லாமே தெரியுது. அல்லேலூயா. பிசாசு நம்மக்கிட்ட செல்போனை கொடுத்துட்டு நம்மளை சீக்கிரமாக வஞ்சிச்சிடறோம், வஞ்சி ஏமாத்துறான் இல்லை? கரெக்ட் தானே? ஆமான்னு ஒரே ஒரு தம்பி மட்டும் தைரியமாக தலாட்டினான். Very good. ஆமாங்க, வேதத்தை எடுத்து ராத்திரியும் பகலும் கருத்தா வாசித்து அதை தியானித்த ஆண்டவரே உம்மை குறித்து நான் இன்னும் என்ன பண்ணணும், அறிந்து கொள்ளணும். அதுதான் பவுல் சொல்றான் அந்த வசனம், எட்டாவது வசனம். அது மாத்திரம் அல்ல, ம்
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை
என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை
அறிகிற அறிவின் மேன்மைக்காக
அறிகிற அறிவின் மேன்மைக்காக
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டு நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அவரை அறிகிற அறிவின் மேன்மை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை அறிகிற அறிவின், சும்மா சும்மா அவரை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. என் பிள்ளைங்களோட நான் பழகாமல் என் பிள்ளைங்களோட சுபாவம் எனக்கு தெரியாது. தகப்பன் தாய் பிள்ளைங்க எப்படி இருக்குதுன்றதை கண்டுபிடிக்கணும்னா பிள்ளைங்களோட நேரத்தை என்ன பண்ணணும், செலவு பண்ணணும். கணவன் மனைவியோட நேரத்தை செலவு பண்ணாமல் மனைவியுடைய பலவீனங்கள் தெரியாது, மனைவியுடைய தேவை தெரியாது. அதே போல் மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிந்து புருஷனை கவனிக்காம புருஷனுடைய தேவை என்ன, புருஷனுடைய பிரச்சனை என்னன்றது மனைவிக்கும் தெரியாது. அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கிறிஸ்துவோடு கிறிஸ்து இயேசுவோடு பழகி கிறிஸ்து இயேசுவோடு நேரத்தை செலவு பண்ணி அவரை ஆராயாம அவரை தேடாம அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளவும் முடியாது. இப்போ அவரை பற்றியே நமக்கு சரியா தெரிலன்னா உயர்ந்த அடைக்கலம்னு சொல்றாரு இல்லை. நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை கொஞ்சம் வாசித்து பாருங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல்
என் நாமத்தை மறுதலியாமல். அந்த அங்க நிறுத்துங்க. என் நாமத்தை மறுதலியாமல், மறுதலியாமல், அவருடைய நாமத்தை மறுதலிக்கிறோமா? பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு கொஞ்சம் பலன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ நாமத்தை என்ன பண்ணல, மறுதலிக்கல, மறுதலியாமல்
என் வசனத்தை கை கொண்டபடியினால்
என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
திறந்த வாசல். என்ன திறந்த வாசல்? பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்கிற வாசல். இயேசு சொல்றாரு, நானே வாசல், நானே வாசல். ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அப்ப பரலோகத்துல பிரவேசிப்பதற்கு கர்த்தர் நமக்கு என்ன வாசல் வச்சுக்கிறார்? திறந்த வாசலை வச்சிருக்கிறாரு. ஒருத்தன் என்ன பண்ண முடியாது, பூட்ட முடியாது. ஆனா பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறதுக்கு கிரயம் செலுத்தணும், விலை கொடுக்கணும், பிரயாசப்படணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்குதா தம்பி? பாருங்க, விளங்குதா? ரட்சிக்கப்பட்டதுனால பரலோகத்துக்கு போயிடுவோன்ற கனவெல்லாம் என்ன பண்ணக்கூடாது.
காணக்கூடாது.
அதை வச்சு என்ன பண்ணிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். அதை வச்சு ஓடணும். எல்கேஜி சேர்த்துட்டதுமே நம்ம பிள்ளைங்களுக்கு அடுத்த கனவு நமக்கு என்ன வருது, என்ன வருது? என் பிள்ளை கலெக்டர் அப்படி நினைக்கிறவன் முட்டாள் தானே. இல்லை டாக்டர், என் பிள்ளை டாக்டர். நமக்கு எவ்வளோ செலவு இருக்குது, எவ்வளோ படிக்க வைக்கணும், அதுங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம டப்பாவில் போட்டு கலைக்கு எல்லாத்தையும் போகிறது, அது சாப்பிட்டு வந்து வீட்டை வந்து சேர்றதுக்குள்ளே அது ஒழுங்காக படிக்குதான்றது நமக்கு தெரியாது. ஆனால் காலையில எழுந்து அது எல்லாத்தையும் பண்ணுறோம், படிக்குதா என்ன தெரியல, எல்லாத்தையும் பண்ணிடுறோம். டாக்டர் வாடானா அவன் நோயாளியாக வரான், இல்லை கலெக்டரா வாடான்னா அவன் வேற மாதிரி போயிடுறான். ஆனால் எல்கேஜியில் சேர்த்ததுமே அவனை என்ன தான் நம்ம நினைக்கிறோம், என் புள்ள படிச்சுன்னா ஆயிடுவான் டாக்டர். நிறைய பசங்களை கேட்டு பாருங்க, சர்ச்சில் ஒரு கேட்டு பாருங்க, நான் கூட கேட்கறது, இந்த படிச்சு என்னப்பா பாரு, டாக்டர் சொல்கிறான், கலெக்டர் சொல்கிறான், என்னென்ன சொல்கிறான். முதல்ல டீச்சர் சொல்லியிருந்தான், இப்போ டீச்சர் யாருமே மதிக்கிறது இல்லை, யாருமே டீச்சரை மதிக்கிறதே கிடையாது பாருங்க. டீச்சர் சொல்லியிருந்தாலும் வாத்தியார் சொல்லியிருந்தாலும் விட்டான். வாத்தியார்னு ஒருத்தமே சொல்ல மாட்டான், டீச்சர்னு ஒருத்தமே சொல்ல மாட்டான். எல்லாம் டாக்டர்ன்றாங்க, கலெக்டர்ன்றாங்க, போலீஸ் அதிகாரின்றான், இன்ஜினியர்ன்றான், கா கணக்கே தெரில, இன்ஜினியர் சொல்கிறான். சரி, எப்படியோ சொல்றது சொல்லின்னு தான் போகிறோம். அதே போல் தாங்க நம்மளை பாடணும். நான் ஏசாமி பிள்ளை, நான் எங்கே போயிடுவேன்? முட்டாளம் பள்ளிக்கூடம் தான் போகிறான். உங்களை யாரும் நான் தப்பாக சொல்லுங்க, கல்வாரி இயேசு ஜெப வீட்டில் இருக்கிற உங்களை ஒவ்வொரு முத்துக்கள், உங்களை பற்றியெல்லாம் குறைவாவெல்லாம் நான் நினைக்கிறதே கிடையாதுங்க. ஆனால் அவர் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் சொல்றாரு இல்லை, அது எந்த அளவுக்கு அறிந்து கொள்ளணும். ஸ்கூல்ல என்னப்பா படிக்கிற? உங்க ஸ்கூல்ல எல்லாருமே பிரில்லியண்டா? உங்க கிளாஸ்ல முட்டாளுங்கிறானா? இருக்கிறான். முட்டாள எல்லாருமே படிக்கிறான். பாஸ் ஆகுற யாரு? இப்ப படிக்காதவனு கூட பாஸ் பண்ணிடுறான். நம்மெல்லாம் நாங்கெல்லாம் படிக்கும்போது ஒத்த மார்க்கில் எப்படா ஃபெயில் பண்ணலான்னே வாத்தியார் வருவோம் போல மார்க் திருத்தத்துக்கு. இப்ப படிக்காதவனெல்லாம் பாஸ். கவனிங்க, இங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது. கிறிஸ்து இயேசுவை அறிகிற பிரகாரமாய் அறிந்து இந்த பூமியில அவருக்காக வாழ்ந்தால்தான் பரலோகத்தில் அவரோடு கூட வாழ முடியும். அதுக்கு தான் சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிற, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நம்மளை பத்தி சாட்சி ஃபர்ஸ்ட் எங்க வேணும் சொல்லுங்களேன் கொஞ்சம். எங்க வேணும் சாட்சி? எங்க வேணும் சாட்சி? பாஸ்டர் கிட்டயா? பாஸ்டர் பத்தி உங்ககிட்ட இல்ல, அது ஃபைனல் சாட்சி. உங்க மனைவியா இருந்தா உன் புருஷன் தான் சாட்சி சொல்லணும். புருஷனா இருந்தா யார் தான் சொல்லணும் ஃபர்ஸ்ட் சாட்சி? மனைவி தான் சாட்சி சொல்லணும். பெற்றோராக இருந்தால் பிள்ளைங்க, பெற்றோர் பிள்ளைகளை பற்றி எப்பவுமே நல்ல சாட்சி தான் கொடுப்போம். ஏன்னா யார் கௌரவம் பாதிப்படும் பாதிக்கப்பட்டுரும்.
நம்ம கௌரவம் நம்ம பிள்ளைங்களை பத்தி சொல்லட்டுமாண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் தான் சாட்சி. அல்லேலூயா. நம்ம வீட்டில் சாட்சி. அடுத்தது சபை சாட்சி சொல்லணும், பாஸ்டர் சொல்லணும், பிறகுதான் பரலோகமே சாட்சி சொல்லணும் நம்மளை பத்தி. என்ன சொல்றாரு? உனக்கு உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்து, கர்த்தர் சொல்ற, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம் அப்படின்னா உன் பாஷையில கொஞ்சம் கிடையாது, அவர் பாஷையில கொஞ்சம். அவர் பாஷையிலன்னா அவர் ஜான் அளவுல எல்லாத்தையும் அளந்து வச்சுக்கிறாரு, கைப்புடி அளவுல மண்ணெல்லாம் அளந்து வச்சிருக்கிறாரு. அப்படின்னா அவர் கை எவ்வளவு பெருசு. அப்ப கொஞ்சம்ன்றது நம்முடைய அர்த்தம் கிடையாது. நம்ம கொஞ்சம்ன்றது இவ்வளவுதான், அவர் கொஞ்சம்ன்றது எவ்வளோ. நமக்கு ஆயிரம் வருஷம் அவருக்கு ஒரே நாள், நேற்று கழிந்த ராத்திரி போல இருக்குதான். நமக்கு ஆயிரம் வருஷம் அவருக்கு ஒரே நாள். அப்படின்னா கொஞ்சம் பலன் அப்படின்னா முழுக்க முழுக்க அவரையே சார்ந்து கொள்வது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கொண்டு போயிட்டு நேபுகாத்நேச்சர் கொண்டு போய் நிக்க வச்சுட்டு கேட்கறேன், ஏப்பா நான் நிறுத்தின என் தெய்வத்தை நீங்க வணங்கலன்னு கேள்விப்பட்ட மெய்தானா? உங்களுக்காக இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்குற, எல்லாம் மோளத்தாலெல்லாம் அடிக்கிறேன். இப்ப மறுபடியும் என்ன பண்ணுங்க, சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள்ளுங்க. பணிந்து கொண்டா உங்களுக்கு விட்டுறான் உயிரோடு, இல்லைன்னா நீங்க செத்து போயிட்டீங்க அப்படின்றான். அவங்க என்ன சொன்னாங்க சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? எப்பா நீ என்ன வேணா அடிச்சுன்னு அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். சிங்க கெபியில தாவி தானியேலை கொண்டு போய் போட்ட பொழுது, போட்டதுக்கு முன்னாடியும் போட்ட பின்னாடியும் தரி ராஜா கேட்கிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? அப்படின்னா தானியேல் தன் தேவனை இடைவிடாமல் ஆராதிக்கிறவன், தேவனை எப்போது மகிமைப்படுத்துகிறவன் என்பது ராஜாவாகிய தரிவுக்கு தெரிந்திருந்தது. அல்லேலூயா. அப்படின்னு நம்ம கர்த்தரை எவ்வளவாய் ஆராதிக்கிறோம், எவ்வளவாய் கர்த்தரோடு நெருங்கி பழகுகிறோம், எவ்வளவு நேரத்தை செலவு செய்கிறோம், எவ்வளவு அவருக்காக பிரயாசப்படுறோம். அவர் பவுல் சொல்றாரு, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று விட்டன்றார். எல்லாத்தையும் நஷ்டம். என் படிப்பு நஷ்டம் குப்பை, என் பணம் நஷ்டம் குப்பை. அல்லேலூயா. என் பதவி, என் பட்டம், என் படிப்பு, என் செல்வாக்கு, என் குடும்பம், என் ஆஸ்தி, அந்த அந்தஸ்து எல்லாமே நான் பெற்றது, நான் கற்றது, நான் அடைந்தது, நான் சேர்த்தது எல்லாம் நஷ்டம். அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இதை வச்சு இயேசுவை அறிந்து கொள்ள முடியாது. உங்க படிப்பை வச்சு உங்க பணத்தை வச்சு இயேசுவை என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள முடியாது.
அல்லேலூயா. சத்தியத்தை அறி சத்தியத்தை பிடித்து கொள்ளும் பொழுதுதான், வசனத்தை பிடித்து கொள்ளும் பொழுதுதான் இயேசுவை நம்ம என்ன பண்ண முடியும்? அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தன் காலத்தில் தன் கனியத்து. மரத்தை பத்தி சொல்லலை, நம்மளை பத்தி சொல்லுது. மரம் கிடையாதாங்க, நம்ம தான் கனி கொடுக்கிற அனுபவம். வசனத்தின்படி நடக்கும்போது தான் நமக்குள்ள என்ன வருது? கனி வருது, வாசனை வீசக்கூடிய கனி. அல்லேலூயா. அப்படின்னா நாம் அவரை அறிவதற்கு நாம் கிரயம் செலுத்தணும். அதுக்கு தான் சொல்றாரு கர்த்தர், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், உனக்கு எவ்வளவு பலன்? கொஞ்சம். அப்படின்னா அவர் கையில கொஞ்சம் கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். நம் நிமித்தமாய் கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதா? என் நிமித்தமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதா? அல்லேலூயா. நம்ம நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதா, தூஷிக்கப்படுதா? நம்ம வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்ம தெருவில், நம்ம ஊர்ல, நம்ம சொந்த பந்தங்கள் மத்தியில நம்ம நிமித்தமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதா, தூஷிக்கப்படுதா? நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அவர் சொல்றாரு, நீ என் நாமத்தை மறுதலியாமல் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே நாம் எதை செய்தாலும் அதில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். உங்கள் வீட்டில் ஒரு வீட்டு கூட்டம் நடத்தினாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். நீங்கள் ஆராதனைக்கு வர்றதுனாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். நீங்கள் காணிக்கை கொடுத்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். நீங்கள் தசம பாகம் செலுத்தினாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். அல்லேலூயா. அதுதான் நம்முடைய வேலையே, அதுதான் நம்முடைய வேலையே, அதுதான் நம்முடைய அழைப்பு. இறுதி வரைக்கும், ஜீவனுள்ள காலம் வரைக்கும் நான் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுத்து அதற்கு என்ன செய்யணும், அந்த காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? கிரயம் செலுத்தணும். இதுக்காகத்தான் பவுல் தன் வாழ்க்கையே ஒப்பு கொடுத்தான், தியாகமாய் எல்லாவற்றையும் விட்டு விட்டான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மை, அறிவின் மேன்மை. உனக்கு உலகம் தெரிஞ்சா பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் உலகம், ஊர், அரசியல் எல்லாம் தெரிஞ்சா தெரியிட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை வச்சுட்டு நீ பர பரலோக ராஜ்ய நித்திய ஜீவனை என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவை அறிகிற அறிவு தான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைக்கும். பக்கத்துல இருக்கிற தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, நீங்க கூட சொல்லுங்க, வாலிப பிள்ளைங்களாம் சொல்லுங்க. எதை வேணா அறிந்து கொள்ளலாம், எதுவும் பிரயோஜனம் இல்லை. இயேசுவை அறிந்து கொண்டால்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். ஏன்னா இந்த காலத்தில் இந்த வாலிப பசங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அவங்கள சரி பண்ணுறதுக்கும் உங்கள் சர்ச்சிலெல்லாம் சூப்பராக இருக்கிற, எங்கள் சர்ச்சில் சொல்கிறேன், பயங்கர ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பெற்றவங்களும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாஸ்டர் பார்த்துக்குவார், பாஸ்டருக்கு சொல்லிட்டு அவர் சொல்லி கொடுத்துருவாரு, அவர் சொல்லிடுவார். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் பார்க்குற புள்ள பாஸ்டர் பேச்சு கேட்டு திருந்துடுன்றீங்களா? கூடவே இருக்கிற பிள்ளைங்க நம்ம சொல்லி நம்ம பிள்ளைய வளர்க்கலை, நம்ம சரி பண்ணலன்னும் போது யார் மேலே தூக்கி பாரம்? ஒரு பையனுக்கு நேற்று சொன்ன வந்து நேற்று சொன்னேன், டேய் தம்பி நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், டென்த்து படிக்கிறான், ஏய் நான் டியூஷன் விட்டுருப்பா, இன்னைக்கு சர்ச்சில் நிறைய வேலை இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் போகலன்னா பரவாயில்ல வந்து வேலை செய்யணும். அவன் பத்து நிமிஷம் என்கிட்ட இல்லை அது இதுன்னு சாக்கு சொன்னான். நானும் இவன் எந்த ஆழம் வரைக்கும் போகிறான்னு சொல்லிட்டு பார்த்தேன், பார்த்து சொல்லி பார்த்தேன், அவன் சொல்லியாவது வந்துடுவான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த பையன் வரவே இல்லை. நேற்று நைட்டு வந்தான், சர்ச்செல்லாம் க்ளீன் பண்ண, அவங்க அப்பா கூட இருந்தார். இதுதான் சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, புடி புடின்னு பிடிச்சேன். யாரை பிடிக்கலாம் இப்போ? பையனை பிடிக்கலாமா அப்பனை பிடிக்கலாமா? சொல்லுங்கள், யாரை பிடிக்கணும்? ஏன் அப்பன் சொல்லி கொடுத்து வளர்த்தான்னா அந்த பையன் என்னை வந்து புறக்கணிச்சிட்டு போவானா? நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. அப்பா மாருங்களை சொல்லுங்க, அம்மா மாருங்களை சொல்லுங்க. நீங்க சொல்லி கொடுத்து வளர்த்துறதுங்க. டேய் பாஸ்டர் யார் தெரியுமாடா? கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம்டா நமக்கு. ஒருத்தர் வாயில் என்ன வராது? வாமின் வராதுங்க. ஏன்னா உங்களுக்கே அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை போலக்குது. சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பாஸ்டர் சொன்னா சரி பாஸ்டர், செவ்வாய்க்கிழமை கல்யாணம் வச்சுக்கலாமா பாஸ்டர்? ஐயோ புதன்கிழமை நல்ல நாள் ஐயா. நீ சொல்லவே கூடாது. நீ டேட்டை குறிச்சிட்டு வந்து பாஸ்டர் கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க உங்க வீட்டு கல்யாணத்துல உங்க வீட்டு நிகழ்ச்சிகள்ல அப்படி சொல்றதுக்கு இருதயம் இருக்குதா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மையை அறிவதற்கு சில உறவுகளை நாம் என்ன பண்ண வேண்டியதா இருக்கும்? சொல்லுங்க, இழக்க வேண்டியதா இருக்கும். சில ஆஸ்தியை இழக்கணும், சில உறவுகளை இழக்கணும், சில பழக்க வழக்கங்களை இழக்கணும், சில நண்பர்களை இழக்கணும், எல்லாத்தையும் இழக்க வேண்டியதா இருக்கும். அல்லேலூயா. அவருக்காக ஜீவனையும் இழக்க என்னவா இருக்கணும்? நம்ம ஆயத்தமா இருக்கணும். இங்க எதுவுமே இழக்க மாட்டோம், நாங்க அப்படியே இருப்போம் ஆண்டவரே. ஆனா பரலோக ராஜ்யத்துல மாத்திரம் என்ன பண்ணிடுங்க, என்னை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னா அவர் சேர்க்க மாட்டார். அதுக்கு தான் சொல்றார், உனக்கு உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் கொஞ்சம். அவர் கொஞ்சம் சொன்னது பூரணத்தை குறிக்குது. அல்லேலூயா. அதனால உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தது. என் நாமத்தை நம்மால, பக்கத்துல பேசுற நம்மால ஆண்டுடைய நாமத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. நாம் என்ன வேணா இழக்கலாம். ஸோ அது அந்த வார்த்தையை சொல்லுங்க, அந்த வார்த்தையை சொல்லுங்க. என்ன இழக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கலாம்.
அல்லேலூயா. ஏங்க நம்மள திருடுங்க, ஒன்றுத்துக்கு உதவாதவங்க. என்ன நம்ம உங்க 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 ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு பேப்பர் எடுத்துங்க, ஒரு பெண்ணை எடுத்துங்க, உங்க உத்தம குணத்தெல்லாம் எழுதுங்க பார்க்கலாம், உங்க முன் வாழ்க்கையெல்லாம் எழுதுங்க பார்க்கலாம், எது அதிகமாக இருக்குன்னு எழுதி பாருங்க, எழுதி பாருங்க. உங்க இருதயத்தின் நினைவு, சிந்தை, யோசனை, எண்ணம் எல்லாத்தையும் எழுதி பாருங்க. அப்படிப்பட்ட நம்மை மீட்கும்படி உன்னதமான தேவன் மனித ரூபம் எடுத்து வந்து நீயும் நானும் சுமக்க வேண்டிய சிலுவை அவர் சுமந்து, அவர் தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி, அவருடைய ரத்தத்தினால் நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவி பிதாவுக்கு முன்பதாக நம்மை கொண்டு போய் பிள்ளைகளாக, குமார்களாக, குமார்த்திகளாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறதுக்கு நோக்கம் என்ன தெரியுமா? அவருடைய சித்தத்தை செய்வதற்கு. நாம் எல்லாம் விலை கொடுத்து அவர் வாங்கிட்டார். இன்னொருத்தன் எவனும் நம்மளை விலை கொடுத்து என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. அவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம்மை சம்பாதித்திருக்கிறார். அப்படின்னா நம்ம தேவ சித்தத்தை செய்வதற்கு. அதுக்கு தான் பவுல் சொல்றார், எப்படியாகிலும் நான் அவரை அறிந்து கொள்ளணும், எப்படியாகிலும் நான் பரலோகத்தில் பிரவேசிக்கணும், பரலோகத்துக்கு போகணும் எப்படி ஆகிலும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை நான் பண்ணுவேன், அத்தனை இழப்பேன், அத்தனை இழப்பேன் நான். பவுல் சொல்ற இழந்தேன்னு சொல்றாரு. லாபமெல்லாம் நான் எல்லாத்தையும் நஷ்டமா நினைச்சிட்டேன்ப்பா, குப்பையா நினைக்கிறேன், குப்பை. அல்லேலூயா, குப்பை. கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம அறிந்து கொள்ளணும். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் குடும்பத்தில் உட்கார்ந்து ஆண்டவரை குறித்து என்ன பண்ணணும்? பேசணும், பேசணும். பிள்ளைகளை உட்கார்ந்து வச்சு பேசணும். ஒரு காலத்துல சபைகள்ல இதெல்லாம் இருந்தது. இன்றைய சபைகள்ல இந்த காரியங்கள் இல்லாத காரணம் என்னன்னா, இந்த என்னது செல்போனு, டிவி, இந்த மீடியா இதெல்லாம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஜனங்களுக்கு நிறைய வேற வேற பொழுதுபோக்குகளை கொடுத்ததுனால ஜனங்க இதுல நேரத்தையும் காலங்களையும் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சபை உட்கார்ந்து பேசி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு, உயர்த்துவதற்கு எதெல்லாம் வழி இருக்குதோ அதையெல்லாம் உட்கார்ந்து பேசி ஆராய்ந்து என்னால் எப்படியாகிலும் கர்த்தருடைய நாமம் மாத்திரம் என்னாகணும், மகிமைப்படணும். அல்லேலூயா. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கல பரலோகத்தில் கொண்டு போய் வைக்கவேன்றார். அவர் நாமத்தையே தெரியலன்னா, அவர் நாமத்தையே நான் அவர் அவர் நாமத்துக்குரியது மேன்மை மகிமை தெரியலன்னா அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு எப்படி இடம் கொடுப்பாரு? இப்போ அந்த வசனத்தை வாசித்துருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டுல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல்
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால்
என் வசனத்தை கை கொண்டபடியினால்.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
இதோ ம் அப்படின்னா வசனத்தை கை கொண்டு நடக்கிறவங்க தான் பரலோக ராஜ்யத்தில் என்ன பண்ண முடியும்? பிரவேசிக்க முடியும். பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து, வசனத்தை கை கொண்டு நடந்தாதான் வசனத்தை கை கொண்டு நடந்தாதான் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும்.
அவர் திறந்துட்டா திறந்தது தான், யாரும் பூட்ட முடியாது. அவர் பூட்டிட்டா யாரும் என்ன பண்ண முடியாது, திறக்கவே முடியாது.
திறக்க முடியாது.
அதுக்கு சொல்ற, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கு.
உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
ஏன்னா வசனத்தை கை கொண்டு நடக்கிறப்பா. அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில். பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் ஏழு ஒண்ணு வாசித்து முடிச்சிடலாம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயோ நீயும் உன் வீட்டாரும் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை
கர்த்தர் நோவாவை நோ நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அல்லேலூயா. இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன், அதனால நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசிங்க. பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக உலக சிற்றின்பங்கள், உலக ஆசா பாசங்கள், உலக உறவுகள் எல்லாவற்றையும் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிட்டு இன்னும் உம்மை அறியணும் ஆண்டவரே. கொஞ்சம் எழுந்திருக்கலாமா? ஆண்டவரே இன்னும் நான் உம்மை அறியணும் ஆண்டவர். இங்க நோவாவை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்ட, கண்களை மூடி நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தானா. அவன் மனைவி, அவன் பிள்ளைகளோடு, மருமக்கமார்களோடு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தானா. ஒரு விசை நம்மை ஒப்பு கொடுக்கலாமா?
அப்படியே கண்களை மூடி, அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கேட்ட சத்தியத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கொடுக்கும்படி மகனை மறைத்து நீ வெளிப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். மகனையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய ஊழியத்தையும் உம் கரத்திலே கொடுக்கிறோம். நீ தொடர்ந்து நடத்துவீராக. இந்த நாளிலே வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே எங்களை ஆவி ஆத்மா சரித்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் ஜெபத்தை கேட்கிற நல்ல பிதாவே, ஆமீன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரம்.